ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, அற்பமாய் எண்ணப்பட்ட உன் வாழ்க்கை ஆச்சரியமாய் மாறும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். மாறாதது இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் உங்களுடைய விசுவாசத்தை கர்த்தர் பட்சத்தில் திருப்பும் பொழுது உங்கள் வாழ்க்கை இன்னைக்கு அற்பமாக நினைக்கப்படுகிறதை போல இருக்கிறதா? அற்பமாய் நினைத்து உங்களை உதாசீனப்படுத்தி கொண்டிருக்கிறார்களா? உதாசீனப்படுத்துகிறவர்களுக்கு முன்பாக, அற்பமாய் நினைக்கிறவர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கு தருகிற வார்த்தை என்ன என்றால், ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில், உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்திலே இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்களும் நானும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். தேவனுடைய தெரிந்தெடுப்பு எப்பொழுதுமே இந்த உலகத்தில் எல்லா ஆசீர்வாதத்தில் உள்ளவர்கள், ஞானிகள், அவர்களையெல்லாம் கர்த்தர் தெரிந்து கொள்ளாமல் இந்த உலகத்திலே இழிவானவைகளை ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார். உங்களை இழிவாகவே நினைக்கிறார்களா? நீங்க தான் ஆண்டவருக்கு தேவை. அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை இந்த உலகம் உங்களை அற்பமாய் எண்ணும். உங்களை சுற்றிலும் இருக்கிறவர்கள் உங்களை அற்பமாய் எண்ணுவார்கள். உங்களுடைய நண்பர்கள் உங்களை அற்பமாய் எண்ணுவார்கள். அது மாத்திரமல்ல, உடன் பிறந்தவர்கள் உங்களை அற்பமாய் எண்ணுவார்கள். உன்னாலெல்லாம் என்ன சாதிக்க முடியும்? நீலாம் என்ன சாதிச்சிட்ட? இயேசுவை நம்பி இயேசு இயேசுன்னு சொல்லி இப்படிதான் நீ வாழ்ந்துகிட்டு இருக்கிறியே தவிர நீ ஒன்றுமே ஆசீர்வாதத்தில் இருந்ததை பார்க்கல, உயர்வில் இருந்ததை பார்க்கல, மேன்மையை பார்க்கல, ஒரு வீடு வாசலை கட்டி நல்ல ஆசீர்வாதமாக இருக்கிறத நான் உன்ட்ட பார்க்கலன்னு சொல்லி உங்களை இழிவாய் எண்ணுகிறார்களா? உங்களை அற்பமாய் எண்ணப்படுகிறார்களா? அது மாத்திரமல்ல, உங்களை உதாசீனப்படுத்துகிறார்களா? அது மாத்திரமல்ல, இல்லாதவைகளையும் அப்படி சொல்லப்படுது. ஒன்றுமே உங்களுக்கு இல்லை, எனக்கு ஞானம் இல்லை, அது மாத்திரமே எனக்கு படிப்பறிவு இல்லை, நான் அந்த அளவுக்கு படித்தவனும் கிடையாது, எனக்கு பணம் இல்லை, எனக்கு பதவி இல்லை, எனக்கு அந்தஸ்து இல்லை, எதுவுமே இல்லை. நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு எதுவுமே இல்லைன்னா உங்களுக்கு தேவை ஆண்டவர் இயேசு மட்டும்தான். இல்லாதவைகளை தான் ஆண்டவர் தேடி என்ன செய்வார், வருவார். இருக்கு அப்படின்னு சொன்னால், ஒரு தலைவன் இயேசுவிடத்தில் வந்து கேட்கிறான், நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ள நான் என்ன செய்யணும்? ஆண்டவர் அழகா சொன்னார், களவு செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, உன் தாயையும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. இதெல்லாம் இயேசுவிட்ட திரும்ப பதில் சொல்லுகிறான், சிறு வயது முதற்கொண்டே நான் செய்கிறேன். திரும்ப இயேசு சொன்னார், உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு, உன்னிடத்தில் உள்ளதை விற்று தரித்திரருக்கு கொடுத்து நீ என்னை பின்பற்றி வா என்று சொன்னால், ஐஸ்வர்யத்தின் மயக்கம் அவனுக்குள்ளே இருந்ததினால் இயேசுவை விட்டு பின்மாற்றத்தில் போனான். அவன் இயேசுவை பின் செல்வதை விட்டு விட்டான். இன்னைக்கு இல்லாதவர்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. இயேசு போதும், இயேசுவுடைய ஆசீர்வாதம் போதும், அவருடைய பிரசன்னம் போதும், அவருடைய சபை போதும் என்று சொல்லி அவரையே பிடித்து கொள்வதற்குத்தான் அப்படிப்பட்டவர்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். எனவே அற்பமாய் எண்ணப்பட்ட உன் வாழ்க்கையை தான் இன்றைக்கு ஆச்சரியமாய் உன் வாழ்க்கை இப்படி தான் இருக்கிறது, இப்படிப்பட்ட நிலைமையில தான் ஓடிக்கொண்டிருக்கிறான், நீ தான் எனக்கு தேவை. இல்லாதவர்களை இருக்கிறவர்களைப் போல அழைக்கிற ஆண்டவர் அல்லவா? இல்லாத இடத்துல ஒன்று உண்டு பண்ணுவார். ஆசீர்வாதம் இல்லை, ஆசீர்வாதம் வரும். உயர்வு இல்லை, உயர்வு வரும். படிப்பு இல்லை, படிப்பு வரும். அந்தஸ்து இல்லை, அந்தஸ்து வரும். பதவி இல்லை, பதவி வரும். ஆண்டவர் எனக்கு ஆச்சரியமாக எல்லாவற்றையும் மாற்றி நான் உயர்த்தி உன்னை அழகு பார்ப்பேன் என்பதாக கர்த்தர் சொல்லுகிறார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, வார்த்தையின்படியே வாழ்ந்திருக்க, சுகித்திருக்க, நன்மை அனுபவிக்க உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you all.